அன்பான மாணவர்களே, வணக்கம். இந்த ஆண்டு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் ஆன்லைனில் பரீட்சை வைக்கிறாங்க. அதற்கான கைட்லைன்ஸு, மாணவர்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய கைட்லைன்ஸ் அனைத்தும் கொடுத்துருக்காங்க. இப்போது ஆன்லைனில் எப்படி வந்து நம்ம வந்து பரீட்சை எழுதுறது, அதுக்கான கைட்லைன்ஸ், எப்போல்லாம் உங்களுக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணிக்கலாம், எத்தனை மணி நேரம் நீங்கள் த்ரீ ஹவர்ஸ் வந்து ஒவ்வொரு பரீட்சையும் எழுதணும், அந்த டைமிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த எழுதி முடித்த பிறகு அந்த பேப்பரை எப்படி அப்லோட் பண்ணுறது, எந்த டைமிங்கில் அப்லோட் பண்ணுறதுங்கிற அந்த டைமும் கொடுத்துருக்காங்க. இப்போ காலையில் எழுதுகிறவங்களுக்கு தனி டைமு, அதே மாதிரி ஆஃப்டர்நூன் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு தனியாக டைம் கொடுத்துருக்காங்க. எப்போதுமே நீங்கள் பரீட்சை எழுதுறதுக்கு முன்னாடி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரைட்டா? இதுக்கு நம்ம அந்த பரீட்சை ஆன்லைனில் எழுதுறதுக்கு நம்ம என்னென்னலாம் தேவை, முன்கூட்டியே என்னென்னலாம் தேவை அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால், டெஸ்க்டாப், லேப்டாப், டெஸ்க்டாப் அல்லது லேப்டாப் வித் இன்டர்நெட் கனெக்டிவிட்டி வேணும். அதுக்கப்புறம் இந்த நம்ம எழுதக்கூடிய இந்த பேப்பரை, ஆன்சர் பேப்பரை ஸ்கேன் பண்ணி அதை ஃபோட்டோ எடுத்து அந்த இதை வந்து பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு, பிடிஎஃப்னால் போர்ட்டபுள் டாக்குமெண்ட் ஃபார்மேட்னு சொல்லுவாங்க. பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கன்வெர்ட் பண்ணி அதுக்கு பிறகு தான் நம்ம வந்து யூனிவர்சிட்டிக்கு அப்லோட் பண்ணணும். அதுக்கு தேவையான சாஃப்ட்வேர் வேணும். இந்த பரீட்சையை நம்ம வந்து வீட்டில் இருந்தே தான் எழுத போகிறோம். அதனால் இதுக்கு தேவையானதை முன்கூட்டியே நம்ம பிளான் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து அந்த யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் போயிட்டு நம்மளை ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். அங்கே இப்போ ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு தேவையானது என்ன டீட்டெயில்ஸ், டேட்டா வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து நம்மளுடைய ரெஜிஸ்டர் நம்பர், அப்புறம் நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த். இது என்றைக்கு வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னா பன்னெண்டாந்தேதி ஓப்பன் ஆகிடுது. அங்கே யூனிவர்சிட்டி வெப் வெப்சைட்டில் வந்து பன்னெண்டாந்தேதி ஓப்பன் ஆகிடும். அந்த வெப்சைட் அட்ரஸை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களை ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ரைட்டா? அதுக்கு அடுத்து இப்போ இன்னும் டேட் ஆஃப் பர்த்தில் ஏதாவது குழப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் காலேஜில் வந்து எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட்டோ அல்லது பர்த் சர்டிஃபிகேட்டோ அல்லது ஆதார் கார்டோ காமிச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த டேட் ஆஃப் பர்த்தை மாற்றிக்கலாம். அதுக்கு அடுத்தது நான் மார்க் டெஸ்ட்டுன்னு ஒன்று வைக்கிறாங்க. ஏன்னா இப்போ இது எப்படி அப்படின்னு சொன்னால், மார்க் டெஸ்ட்டுங்கிறது ஒரு மாடல் டெஸ்ட்டு மாதிரி. இப்போ நீங்கள் வந்து ஒரு பரீட்சை எழுத போகிறதுக்கு முன்னாடி எப்படி நம்ம கொஸ்டின் டவுன்லோட் பண்ணுறது, எப்படி பரீட்சை எழுதுறது, அதை எப்படி கன்வெர்ட் பண்ணுறது, கன்வெர்ட் பண்ணி எப்படி நம்ம வந்து அதை அப்லோட் பண்ணுறது, அந்த ஆன்சர் ஸ்கிரிப்டை அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு மாடல் டெஸ்ட்டு தான் மார்க் டெஸ்ட்டுங்கிறது. இதை வந்து உங்களுக்கு டைம் கொடுத்து செய்கிறாங்க. நார்மலாக third year, P G second year வந்து என்ன செய்யலான்னா டென்த்து வந்து அந்த மார்க் டெஸ்ட் அப்பியர் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்றபடி U G second year and U G P G private வந்து என்ன பண்ணிக்கலாம், லெவன்த். அதே மாதிரி யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட்டு லெவன்த்துங்கிற மாதிரி அவங்க பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்தது இப்போ நம்ம வந்து பரீட்சை எழுதுறதுக்கு முன்கூட்டியே நம்ம என்ன செஞ்சுக்கணும்னு சொன்னால் ஆன்சர் புக்லெட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். அது என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்க, நீங்கள் ஃபஸ்ட்டு அங்கே நம்ம ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம்ல, அதில் உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து ஓப்பன் பண்ணிங்கன்னு சொன்னால், யூசர் ஐடிங்கிறது உங்கள் உங்கள் ரெஜிஸ்டர் நம்பர், பாஸ்வேர்டுங்கிறது உங்கள் டேட் ஆஃப் பர்த்து கொடுத்து ஓப்பன் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான அந்த ஆன்சரோட ஃப்ரண்ட் பேஜ், ஆன்சர் ஸ்கிரிப்டோட ஃப்ரண்ட் பேஜ் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு பேப்பர் வைஸாக நீங்கள் எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஒரு அஞ்சு பேப்பர் நீங்கள் இந்த தடவை நீங்கள் வந்து அஞ்சு பேப்பர் எழுதுறீங்கன்னா அஞ்சு பேப்பரையும் தனித்தனியாக நீங்கள் ஃப்ரண்ட் பேஜ், அதோட கண்டினியூஷன் பேஜ், ரெண்டு ஒவ்வொரு பேப்பருக்கு ரெண்டு பேஜ் டவுன்லோட் ஆகும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதோட நீங்கள் A four sheet A four sheet either வந்து ரூல்டாக இருக்கலாம் அல்லது ப்ளைன் பேப்பராக இருக்கலாம், சேர்த்து ஒரு இருபது பேப்பர் அதோட அட்டாச் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஆன்சர் எழுதக்கூடியது வந்து அதிகபட்சம் வந்து நாற்பது பக்கம்தான் எழுதிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் எழுதுனீங்கன்னு சொன்னால் வேல்யூ பண்ண மாட்டாங்க. அதிகபட்சமாக நாற்பது பக்கம் மட்டும்தான் நீங்கள் அதில் எழுதணும். அதுக்கு மேலே வேல்யூ நீங்கள் எழுதுறதை வந்து வேல்யூ பண்ண மாட்டாங்க. அதனால் கரெக்டாக பார்த்துங்க. அது மாதிரி ஒரு எத்தனை பேப்பர் நீங்கள் எழுதுறீங்களோ அத்தனை பேப்பருக்கும் நீங்கள் அத்தனை புக்லெட் வந்து ரெடியாக முன்கூட்டியே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணுறது. எந்த வெப்சைட்டில் போய் நம்ம கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணலான்னா அதுக்கான வெப்சைட்டு இங்கே நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்று M S univ dot A C dot in கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எக்ஸாமினேஷன், அதுக்கப்புறம் ஆன்லைன் கொடுத்தீங்கன்னு சொன்னாக்க ஒன்று அது ஓப்பன் ஆகும். அதர்வைஸ் இங்கே கொடுத்துருக்கிற அந்த டைரெக்டாகவே நீங்கள் ஹெச்டிடிபி டபிள்யூ டபிள்யூ அந்த இது அட்ரஸ் வந்து நீங்கள் அட்ரஸ் பாரில் அடிச்சிங்கன்னா அது ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆன பிறகு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம், கொஸ்டினை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் கொஸ்டின் டவுன்லோட் பண்ணுறதுல ஏதாவது ப்ராப்ளம் வருது அப்படின்னு வச்சுக்கங்களேன், அந்த ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னு சொன்னால் நீங்கள் இமீடியட்டாக டிபா உங்கள் காலேஜ் டிபார்ட்மெண்ட்டுக்கு காண்டாக்ட் பண்ணி காலேஜில் ஒரு ஸ்டாஃப் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கொஸ்டினை வந்து உடனே நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயோ அல்லது இமெயில்லையோ உங்களோட நம்பருக்கு அதை அனுப்பிச்சிருவாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா கொஸ்டின் வச்சுட்டு நீங்கள் ஆன்சர் எழுதிக்கலாம். இப்போது எப்படி பரீட்சை எழுதுறது அப்படின்னா, நீங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டே எழுதலாம். வீட்டில் உட்காந்துக்கிட்டே எழுதிக்கலாம். த்ரீ ஹவர்ஸ் டியூரேஷனில் நீங்கள் முடிச்சிடணும். இப்போ நைன் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணுச்சுன்னு சொன்னாக்க அதை டுவெல்லோட முடிஞ்சிருது உங்களுக்கு பரீட்சை. அந்த டுவெல்லோட முடித்த பிறகு நீங்கள் வந்து எழுதக்கூடிய பென் வந்து ப்ளூ இங்க் பெனில் எழுதலாம் அல்லது பிளாக் இங்க் பெனில் எழுதலாம். ரைட்டா? எழுதி முடிச்சுட்டு அங்கே தேவையான இடத்துல எல்லாம் நீங்கள் வந்து ஸோ எந்த இடத்துல சிக்னேச்சர் கொடுக்கணுமோ உங்களோட சிக்னேச்சரை வந்து அங்கே போடணும். சரிதானே? அதை அதை மட்டும் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்லோட் பண்ணுறதுக்கான தேவையான வேலையை நம்ம செய்யலாம். ஒன்று எழுதி முடித்தாச்சு. முடித்த பிறகு நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு பேஜாக ஸ்கேன் பண்ணணும். ஸ்கேன்னா ஃபோட்டோ காப்பி எடுக்கணும். ஃபோட்டோ காப்பி எடுத்து உங்கள் சிஸ்டத்துலேயே ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அதெல்லாம் வரிசையாக அந்த ச பிடிஎஃப் கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கணும், ஒரு சிங்கிள் ஃபைலாக பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணிக்கணும். அந்த ஆர்டர் மாறாமல் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், பேஜ் ஆர்டர் மாறாமல் நீங்கள் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி வச்சுங்க. கன்வெர்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபைலாக மாற்றின பிறகு அந்த ஸ்டிப்புலேட்டட் டைம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அந்த டயத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அதை அப்லோட் பண்ணிடுறீங்க. அப்லோட் பண்ணிட்டீங்கன்னாக்கா அந்த வேலை முடிஞ்சுது, அன்னைக்கு ஒர்க்கு முடிஞ்சுது, சக்ஸஸ்ஃபுல்லாக அப்லோ அப்லோ அப்லோட் ஆகிடுச்சுன்னா முடிஞ்சிச்சு. ஒரு வேளை உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறதுல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு A four size green colour cover, cloth கவர்னு இருக்கு இல்லையா, அதை வாங்கி வச்சுக்கணும். நீங்கள் வச்சுட்டு அதை வந்து என்ன பண்ணிக்கலாம், உங்க நீங்கள் ஆன்சர் பண்ண அந்த காப்பியை அந்த இதுக்குள்ளே அந்த கவருக்குள்ளே போடணும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் அந்த ஃப்ரண்ட் பேஜ் வந்து ரெண்டு செராக்ஸ் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அந்த கவருக்குள்ளே போட்டு நீங்கள் ஒட்டிடலாம். அந்த ரெண்டு செராக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரண்ட் பேஜில் ஒரு செராக்ஸ் வந்து அந்த கவர் மேலே ஒட்டிடுங்க. இன்னொன்று செராக்ஸ் வந்து கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை உங்கள் பக்கத்தில் உங்கள் காலேஜில் கொண்டு போய் கொடுக்க கொடுத்துருங்க. அந்த காலேஜில் கொடுத்தீங்கன்னா அங்கே உள்ள எக்ஸாம் கோஆர்டினேட்டர் உங்களுக்கு அந்த இன்னொரு பேஜ் இன்னொரு சீட்டு செராக்ஸ் வச்சுருக்கிறீங்க இல்லையா, அதில் அவங்க சீல் வச்சு சைன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். ரைட்டா? இன்கேஸ் ஒரு வேளை அப்லோட் பண்ண முடியலைன்னா அந்த சாய்ஸ் உங்களுக்கு இருக்குது. அதுக்கு அடுத்தாப்புல அது முடிஞ்சிச்சு. அதுக்கு அடுத்தாப்புல ஃபைனலாக இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும், கடைசியாக கடைசி எல்லா பரீட்சையும் முடிஞ்ச பிறகு உங்களோட பரீட்சை எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த வெப்சைட்லேயே எத்தனை பரீட்சை எழுதியிருக்கோங்கிற அந்த கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அதில் இருக்கும். அதை அப்படியே டவுன்லோட் பண்ணி இந்த ஏற்கனவே எழுதி வச்சுருக்கிற அந்த ஹார்ட் காப்பி எல்லாத்தையுமே ஒரு கவரில் போட்டு வச்சுருப்பீங்க. அந்த கவர் அப்படியே எல்லாத்தையும் அந்த கவரில் போட்டு அந்த டவுன்லோட் பண்ண இதையும் வச்சு கொண்டு வந்து காலேஜில் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், சப்மிட் பண்ணிடலாம். சப்மிட் பண்ணி அவங்க அதுக்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், அக்னாலஜ் வாங்கிக்கணும். ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கோட ஜாப் வந்து ஓவர். இதுதான் வந்து என்னது online examination. Thank you.